ஃப்ரெண்ட்ஸ், அரசு சுகாதாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நாலு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இதில் சேலரி வந்து பதிமூணாயிரத்தி எட்நூறுபா வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், தேர்ட்டீன்த் ஜூனுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ மாவட்ட நலவாழ்வு சங்கமில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்துருக்கு. இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பேர்லேருந்து உங்களோட பெயர், ஸோ உங்களோட ப பதவியின் பெயர், தந்தை பெயர், ஸோ பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, இந்த மாதிரி வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு வந்து பாருங்கள் என்னென்ன ஆவணங்கள்லாம் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் ஒட்டியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸோ உங்களோட முகவரி, உங்களோட உங்களோட தொலைபேசி எண், இந்த மாதிரி வந்து அதெல்லாம் நீங்கள் வந்து முழுமையாக வந்து குறிப்பிட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வி தகுதிக்கான சான்றிதழ் வந்து இணைக்கணும். மதிப்பெண் சான்றிதழ் நகல்லாம் வந்து சுய சான்றிதழ் மிட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஜாதி சான்றிதழ் நகலையும் வந்து நீங்கள் இணைக்கணும், இருப்பிட சான்று வந்து இணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அந்த அப்ளிகேஷனோட நீங்கள் இணைச்சி தான் வந்து இங்கே மேலே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உறுப்பினர் செயலாளர்னு கொடுத்து மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், so two nineteen race course road, கோயம்புத்தூர்னு கொடுத்துருக்காங்க. பற்றில இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து நேர்லேயோ இல்லைனா வந்து விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் வழியாவோ நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து உங்களுக்கு ஒரு நாலு டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. என்னென்ன டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, மருத்துவமனை பணியாளருங்கிற கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் இருபத்தாறு வேகன்சி இருக்குது. எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். தமிழ் வந்து எழுத படிக்க வந்து தெரிஞ்சிருக்கணும். எட்டாயிரத்தி ஐநூறுரூபா சேலரி வந்து வரும். நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து பாருங்கள் டென்டல் அசிஸ்டன்ட் கேட்டகரி, இதுக்கு வந்து நீங்கள் வந்து பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். ஆனால் உங்ககிட்ட வந்து ஒரு ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. பதிமூணாயிரத்தி எட்நூறுபா சேலரி வந்து வரும். முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். டென்டல் டெக்னீஷியனுக்குலாம் வந்து நீங்கள் வந்து ஸோ டிப்ளமோவில் வந்து டென்டல் டெக்னாலஜி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பன்னெண்டாயிரத்தி அறநூறுபா சேலரி, இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எலிஜிபிள். அதுக்கடுத்து ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. பதிமூணாயிரரூபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டீன்த் ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைச்சி செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி நீங்கள் ஸ்பீட் போஸ்ட்டோ இல்லைனா நேரில் கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.